திருகோணமலையில் இருக்கின்ற பதற்றம் தொடர்பில் இன்றும் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கும் பொழுது அந்த விடயம் பேசப்பட்டது ஒரு சுமூகமான சந்திப்பாக இருந்தாலும் கூட ஜனாதிபதியும் சில விடயங்களை ஏற்றுக்கொண்டார் அவர் இன்று இங்கே ஒரு வினோதமான விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு போலீசார் சிலையை தூக்கி திரும்ப வைக்கிற பொழுது இந்த சபையிலே இருந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் அந்த சிலையை அந்த இடத்துல வைக்க வேண்டும் இது ஒரு தேசிய பிரச்சனை என்று ஆக்ரோசித்ததுதான் மிகப்பெரிய அதிசயம் ஜனாதிபதி தேர்தல்லே தமிழ் மக்கள் அவருக்கு வாக்கு போட்டிருந்தார்கள் அவர் ஜனாதிபதியாக வந்தால் எல்லாம் நடக்கும் வந்து அவர்கள் நினைத்தார்கள் சஜித் பிரேமதாசா அவர்களுடைய அந்த கருத்து அவர் மீளப்பெற வேண்டும் அவர் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் නාඩිය මයි ල ො. ර ීදර මන් තුමට විනාඩහ හයක කාලයක් තියනවා. మ ොට මන්තිතුමනි. క ప ా ුවන්න විනාඩිය පමන බලන ො.

இந்த நேரம் கௌரவ அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கௌரணே நிமிடங்கள் ஏற்கனவே நான் வந்து பொழுது நிமிடமாக இருந்தது இப்பொழுது ஆறு என்று சொன்னார்கள் ஆனால் எனக்கு நீங்கள் குறைந்தது பத்து நிமிடங்களாக தர வேண்டும் குறிப்பாக நாட்டிலே இப்பொழுது பரவலாக தமிழ் மக்களிடம் இருக்கின்ற முக்கிய பிரச்சனை பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் திருவோணமலையிலே வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பாக தமிழ் மக்கள் மிகப்பெரிய அளவான ஒரு ஆத்திரத்திலும் கோபத்திலும் இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் இந்த இரண்டு மூன்று நாட்களிலே மிக தெளிவாக உணர்ந்திருப்பீர்கள் ஏனென்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் வரலாற்றிலே தமிழர்கள் யாரும் திருவண்ணாமலை மாவட்டத்திலே அரசாங்க அதிபராக ஒரு காலமும் வந்ததில்லை அவர்கள் அவ்வாறு நியமிக்கப்பட்டதும் இல்லை அதே நேரம் வரலாற்றிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்த அடிப்படையில் முழுவதும் தமிழர்களாக இருந்த வரலாற்றை மாற்றுவதற்காக அடிக்கடி இந்த பௌத்த விகாரைகளை அமைத்தல் பௌத்தத்தை மேலோங்க செய்தல் போன்ற விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன அதிலே ஒரு கட்டம்தான் தான் கொண்டு வரப்பட்டது இன்று அது மிகப்பெரிய ஒரு இனவாத பூதமாக வெளிக்கிட்டு குறிப்பாக காலத்திலும் இதே பிக்குமாரை வைத்து அவர் செய்த அரசியல் இப்பொழுது இந்த அரசாங்கம் செய்கின்ற அரசியல் எல்லாமே தமிழ் மக்களுக்கு எதிரானவை என்பதை வெளிப்படுத்துகின்றன இன்று இங்கு ஒரு வினோதமான விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு போலீசார் சிலையை தூக்கி திரும்ப வைக்கிற பொழுது இந்த சபையிலே இருந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் அந்த சிலையை அந்த இடத்துல வைக்க வேண்டும் இது ஒரு தேசிய பிரச்சனை என்று ஆக்ரோசித்ததுதான் மிகப்பெரிய அதிசயம் ஜனாதிபதி தேர்தல்லே தமிழ் மக்கள் அவருக்கு வாக்கு போட்டிருந்தார்கள் அவர் ஜனாதிபதியாக வந்தால் எல்லாம் நடக்கும் வந்து அவர்கள் நினைத்தார்கள் சஜித் பிரேமதாசா அவர்களுடைய அந்த கருத்து அவர் மீள பெற வேண்டும் அவர் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எந்த மக்கள் அவர் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று அவருக்கு வாக்களித்தார்களோ அந்த மக்களுக்கு செய்த துரோகத்துக்காக சஜித் பிரேமதாசா அவர்கள் தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரும் அது இந்த நாட்டிலே ஒரு நீதியானதாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே நாட்டிலே மதத்தை மையமாக வைத்துத்தான் காலங்காலமாக இங்கு பிரச்சனைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே நீங்கள் மிக நிதானமாக அவதானிக்கலாம் முப்பது விகாரைகள் இராணுவத்தின் உதவியோடு இப்பொழுதும் கட்டப்படுகிறது அதிலேயும் திரியாய் பகுதியிலே இரண்டே இரண்டு சிங்களவர்கள் இருப்பதற்காக ஒரு விகாரே கட்டப்படுகிறது பல இடங்களிலே இவ்வாறு நிலங்களை பிடித்து விகாரைகள் அமைக்கின்ற முயற்சிகள் முழு வீச்சாக நடைபெறுகின்றன இவற்றை இந்த அரசாங்கம் தடுக்க தவறினால் இந்த நாட்டில் இருக்கின்ற இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை அல்லது நல்லிணக்கம் என்பது இல்லாமலே போகும் இது ஒரு மிகப்பெரிய அபாயகரமான சூழல் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்து குறிப்பாக திருகோணமலையில் இருக்கின்ற பதற்றம் தொடர்பில் இன்றும் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கும் பொழுது அந்த விடயம் பேசப்பட்டது ஒரு சுமூகமான சந்திப்பாக இருந்தாலும் கூட ஜனாதிபதியும் சில விடயங்களை ஏற்றுக்கொண்டார் அவர் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் பேசிய அந்த உரை ஆற்றிய உரை சில நம்பிக்கைகளை தந்திருக்கிறது என்றாலும் நாங்கள் தொடர்ந்து காத்திருக்கிறோம் அவர்கள் பேசுவதெல்லாம் சரியாக நடக்குமா நீதி சட்டம் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டில் நீதி கிடைக்குமா என்பதை பார்க்கிறோம் ஏனென்றால் இந்த விகாரைக்கு சட்டம் சொல்லுகின்ற நீதி நீதிபதிகள் அல்லது ஜனாதிபதி தைட்டியிலே கட்டப்பட்ட விகாரைக்கு இன்னும் நீதியும் சட்டமும் இல்லை என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு மிக முக்கியமாக இன்றைய இந்த மாகாண சபைகள் உள்ளூராட்சி சபைகள் தொடர்பான விடயத்திலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கொடிகாமம் பகுதி என்பது ஒரு தனியான பிரதேச செயலாளர் பிரிவாக உருவாக்கப்பட வேண்டும் என நீண்ட காலமாக அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறுபட்ட திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்த அரசாங்கங்களிடம் அது கையளிக்கப்பட்டது எழுபத்தி ரெண்டு கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு பிரதேச செயலாளர் பிரிவாக நாவக்குழியில் இருந்து எழுதுமட்டு வாழ்வரையும் ஒரு நீண்ட நிலப்பரப்பை கொண்ட கொடிகாமம் ஒரு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது நான் நினைக்கிறேன் ஏற்கனவே ஜனாதிபதிக்கும் இந்த கடிதம் எழுதப்பட்டு அமைச்சர்களுக்கும் எழுதப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம் வந்த பிரகம் சொல்லப்பட்டிருக்கிறது இதுவரை எந்த முடிவுகளும் முன்னேற்றகரமாக இல்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதே போல யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய கோப்பாய் பிரதேச உள்ள அச்சுவேலி பகுதி அச்சுவேலி இடைக்காடு போன்ற மிகப்பெரிய பேரூர்களை கொண்ட ஒரு தனியான பிரதேச பிரிவுக்கான முன்மொழிவுகளும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதுவும் இதுவரை முன்னேற்றகரமானதாக இல்லை கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கரைச்சி பிரதேசம் வங்கராயன் பிரதேச பிரிவை உருவாக்குவதற்கான ஒரு முன்மொழிவுகள் கடந்த அமரர் ராசநாயகம் அரசாங்க அதிபர் இருந்த காலத்தில் இருந்து பல தரப்பட்ட நேரங்களில் எங்களாலும் கூட அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இதுவரை எந்த முன்னேற்றங்களும் நடைபெறவில்லை அதேதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன் கௌரவ அமைச்சரவர்களே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே வெறுமனே இது பேசுபொருளாக இல்லாமல் நிர்வாகங்களை இலகுபடுத்துதல் அல்லது அந்த மக்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகள் என்பதற்கு கொடிகாமம் பிரதேச செயலாளர் பிரிவு அச்சுவேலி பிரதேச செயலாளர் பிரிவு அக்கராயன் பிரதேச செயலாளர் பிரிவு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய் என்பதை நான் இந்த இடத்திலே மிகவும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் பொறுப்போடும் சொல்லுகிறேன் இவற்றுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை அமைச்சர் எடுக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன் அதேபோல வடக்கு மாகாணத்தில் பிரதேச செயலாளர் பிரிவுகளாக இயங்குகின்ற ஒட்டி சுட்டான் மடு கண்டாவளை மருதங்கணி போன்ற பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கான தனியான உள்ளூராட்சி சபைகள் இல்லை இவை பிரதேச பிரிவுகளாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் இயங்கிக் கொண்டிருக்கின்றன ஆனால் குறைந்த காலத்தில் வந்தவை எல்லாம் பிரதேச சபைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது பிரதேச சபைகளுடைய நடவடிக்கைகள் நடைபெறுகிறது ஆனால் மடு ஒட்டி சுட்டான் கண்டாவளை மருதங்கனி போன்ற இடங்களுக்கான உள்ளூராட்சி சபைகளை நிறுவுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பல குழு கூட்டங்களும் நடத்தப்பட்டு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் இதுவரை நடைபெறவில்லை அதே போலதான் கிளிநொச்சிக்கான நகரசபை முல்லைத்தீவுக்கான நகரசபை இரண்டுமே நான் நினைக்கிறேன் இலங்கையிலே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை இலங்கையிலேயே தொலைநர்வை முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்களில்தான் தான் பிரதேச சபைகளோடு இயங்குகிற மாவட்டங்கள் நகரசபை இல்லாத மாவட்டம் மன்னாருக்கான மாநகரசபை முன்மொழியப்பட்டிருந்தது ஆனால் இன்னும் அது வர்த்தமானிய அறிவித்தலாக வெளிவரவில்லை ஆகவே முல்லைத்தீவுக்கான நகரசபை கிளிநொச்சிக்கான நகரசபை இவற்றை நீங்கள் தயவு செய்து விரைவாக இது ஏற்கனவே முன்மொழிவுகள் வர்த்தமானி அறிவித்தல் வருவதற்கான காலம்தான் உண்டு ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே இந்த உள்ளூராட்சி அமைப்புகள் சேவைகள் என்பது ஒரு நிமிஷம் அந்த மக்களுக்கு தேவை தான் நான் இந்த முல்லைத்தீவுக்கான நகரசபை கிளிநொச்சிக்கான நகரசபை மடு ஒட்டி சுட்டான் மருதங்கணி மற்றும் கண்டாவளைக்கான உள்ளூராட்சி சபைகளுக்கான அமைப்புகளை விரைவாக அடுத்த பட்ஜெட்டுக்கு முதலாவது வரவு செலவு முதலாவது இந்த விவாதத்துக்கு முதல் நிறைவு செய்கிறேன் நன்றிகள் இன்றைய தினம் படம் வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் உரையாற்றினார் திருகோணமலை பதட்டம் தொடர்பாக சஜித் பிரேமதாச தெரிவித்த கருத்து தொடர்பாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்தார் சிவஞானம் சிறிதுடன் உரையாற்ற ஆரம்பித்தபோது ஆச்சினார் ராமநாதன் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது